அவனுக்கு அறிவு இருக்குல்ல, அவன் அறிவு கட்ட முண்டம், திருட்டு பையன், அயோக்கிய பையன், காலி பையன் அவன். அந்த காளிப்பையன் எழுதி கொடுத்ததுக்கு இவ மெட்டமைச்சு பாடுறான். அதுக்கு மேடை அமைச்சு கொடுத்தது ஜாதி மத வெறி பிடித்து அலையக்கூடிய பாரஞ்சித்து. அந்த கன்னியாஸ்திரிகள் அனைவரும் ஃபாதர்கள் வந்து அந்த கன்னியாஸ்திரிகளை பெண்டாடுறாங்கன்னு எவ்வளவோ குற்றச்சாட்டுகள் வந்துடுச்சு. அதுக்கெல்லாம் உங்களால கவிதை வாசிப்பு எழுதி உங்களால ஒரு பாட்டு பாட முடியுமா? நீங்க ஆம்பளையா இருந்தா பாடுவீங்களா? பாடுறீங்களாடான்னு கேட்கிறேன். அதை பத்தி பாட்டு பாடுறது உனக்கு துப்பு இருக்கா, தெம்பு இருக்கா, திராணி இருக்கா, துணிச்சல் இருக்கா உனக்கு? ஒரு பெண்ணை, ஒரு கன்னியாஸ்திரியை, ஒரு கல்லூரி மாணவியை, அங்க படிக்கக்கூடிய மாணவியிடமும் கன்னியாஸ்திரியிடமும் தவறாக நடந்து கொண்டிருந்த பாதிரியாரை இந்த புள்ள பார்த்துட்டான். இவ போய் வெளியில சொல்லக்கூடாதுன்னா அந்த புள்ளைய கொன்னுட்டாங்க. இந்துக்களுக்கு சூடு இல்ல, சொர்ணம் இல்ல, மானம் இல்ல, ரோசம் இல்ல, வெக்கம் இல்ல, எல்லா பேரும் சோத்தால் அடித்த பிண்டங்களா இருக்காங்க அப்படிங்கிற நினைப்புல தானே பண்றீங்க. ஒன்று படுவா இந்துக்கள், எகிரி அடிப்பா ஒரு நாள். அப்ப இந்த ரஞ்சித்துகளும் அறிவுகளும் இசைவாணிகளும் இங்க தூசு தட்டி துடைத்தறியப்படுவார்கள் அன்னைக்கு. ஏன்னா சேகர் பாபு சொல்றாரு, நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்திருக்கு, நாங்கள் வந்து சட்ட வல்லுநர்கள் தான் ஆய்வு நடத்திக்கிட்டு இருக்கோம், அதுல தவறு இருக்கும் பட்சத்தில் நடவடிக்கை பாயும். கஸ்தூரி மேட்டர்ல ஏன்டா சட்ட வல்லுநர்களோட உட்கார்ந்து பேசல? ஆமாமா, ஐயப்பனை திட்டினா ஆதரவு தெரிவிப்பார் திருமாவளவன், பழனி கோயில போய் பிச்சை எடுப்பாரு. அவ கிறிஸ்துவச்சியா இருக்கிறதுனால நாங்கள் கிறிஸ்துவத்தை இப்படி பாட்டு பாடி கேவலப்படுத்தி ரீல்ஸ் போடுவோம். அவன் ரீல்ஸ் போட போறேன்னு சொல்றான்ல, நாங்களும் போடுவோம். ரஞ்சித்தையும் கிழிப்போம், அறிவு திருவள்ளுவன் அறிவையும் கிழிப்போம், இசைவாணியும் கிழிச்சு தொங்க போடுவோம், அவங்க சப்போர்ட்டுக்கு எவன் வந்தாலும் கிழிப்போம். ஒழிக்கதான் வேண்டும் அப்படின்னு ஒருத்தன் பேச முடியுது. இங்கே அசிங்கமான பொம்மைகள் இருந்தா இந்து ஆலயங்கள் ஒருத்தனால பேச முடியுது. இந்து மதத்தை வந்து சாத்தான்களின் கூடாரங்களும் ஒரு பாதிரியால இங்க பிரச்சாரம் பண்ண முடியுது. காரணம், இந்துக்களிடையே ஒற்றுமை இல்லை. அந்த ஒற்றுமையை நீங்கள் உருவாக்கும் வரை, இந்து ஓட்டு வங்கி என்று ஒன்று இங்கு உருவாகாத வரை நீங்கள் காலில் போட்டு மிதிக்கப்படுவீர்கள், நசுக்கப்படுவீர்கள். இப்படிப்பட்ட இசைவாணிகளும் ரஞ்சித்துகளும் உங்களை காரி காரி உங்கள் மீது உமிழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அதை வந்து விசாரிக்க போறாரு திருமாவளவன். பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல சேர்ல உட்காந்துட்டு பட்டியலின மக்கள்லாம் திண்ணையில தெருவில் உட்காந்துருக்காங்க, இவர் சேர்ல உட்காந்து பேசுறாரு. இஸ்லாமியர்கள் தெருவுக்கு போறாரு, அவங்க எல்லாம் சேர்ல உட்காந்துருக்காங்க, இவர் நின்னுகிட்டு பேசுறாரு. இதுதான் இவங்களுடைய அரசியல். அவர் வந்து பொது தொகுதியை ஒண்ணு கேட்டு வாங்கி ஒரு பட்டியலினத்தை சார்ந்த சகோதரனுக்கு அங்க சீட்டு கொடுத்தா அவரை ஜெயிக்க வச்சிருக்கலாம்ல. ஆனா ஆளூர் ஷானவாசுக்கு தான் அந்த சீட்டை கொடுத்தாரு. ஒரு தடவை தான் இந்துக்களை எப்படி ஏமாத்தணும்னு எங்களுக்கு தெரியும்னு துரைமுருகனே பேசினாரு. எலெக்ஷன் நேரத்தில் விபூதியை கொஞ்சமா வச்சுட்டு போனோம்னா இந்துக்கள்லாம் ஏமாந்துருவாங்க. இசைவாணி என்னால உள்ள புடிச்சு போட்டு, ரஞ்சித்தை உள்ள புடிச்சு போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்கி இருக்கணும். நீ
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் நடிகர் திரு Ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கம்மா.
கானா பாடகி இசைவாணி அவர்கள் முன்னாடி ஒரு 2018 19 காலகட்டத்தில் வந்து ஐ ஆம் சாரி ஐயப்பா அப்படின்ற ஒரு பாடலை பாடியிருந்தாங்க மார்கழி மாசம் அந்த இதுல. அது இப்போ தற்போது கார்த்திகை மாசம் அப்படின்றதுனால ஐயப்ப பக்தர்கள் கோல் பிறந்த நேரத்துல இப்போ அது வந்து எல்லா இடத்துலையும் எல்லாராலையும் பகிரப்பட்டு வருகிறது. பல விதத்துல எதிர்ப்பும் வருது. அதே நேரத்துல அவங்களுக்கு ஆதரவு குரலையும் பலரும் எழுப்புறாங்க. அவங்களுடைய இந்த பாடல், இந்த ஒரு கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அயோக்கியத்தனத்தின் உச்சம்னு பாக்குறேன். 2018 பாடப்பட்ட பாடல் இப்ப வைரல் ஆகுது. எப்ப வைரல் ஆகுது? அதானி மேட்டர் வெடிச்சதும் வைரல் ஆகுது. இப்ப எல்லாரோட போக்கஸ் எங்க போவோம்? அதானிக்கு வந்து கோர்ட்டு, அமெரிக்கா கோர்ட்டு சம்மன் அனுப்பிடுச்சு அப்படிங்கறத டெல்லியில உள்ள ராகுல் காந்தி, ஜார்ஜ் சோரஸோட கைக்கூலியான ராகுல் காந்தி அங்க பிரச்சனை பண்ணுவான். யாருக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்தான்னு சொல்றாங்க அமெரிக்கா கோர்ட்டு? திமுக அரசாங்கத்துக்கு லஞ்சம் கொடுத்ததா சொல்றாங்க, தெலுங்கானா அரசுக்கு லஞ்சம் கொடுத்ததா சொல்றாங்க. தெலுங்கானா அரசு ராகுல் காந்தியோட கட்சி தான் ஆளுது, அதை பத்திலாம் ராகுல் காந்தி கவலை இல்லை. ஜார்ஜ் சோரஸ் செய்யறான், ராகுல் காந்தி செய்யறான், இவ்வளவுதான் மேட்ரு. இதுல சிக்கி சின்ன வருது ஸ்டாலின் அரசாங்கம். அதுல எல்லாரும் கேள்வி கேட்க, டாக்டர் ராமதாஸ் ஐயா கேள்வி கேட்டாங்க. அவர் வெட்டி வேலையா இருக்காரு, அவர் வேலை வெட்டி இல்லாம இருக்காரு, அவருக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். இதுவா ஒரு முதலமைச்சர் கணக்கு? இது நான் வந்து ராமதாஸுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நான் என்ன நம்பி வாக்களித்த மக்களுக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்னு டீட்டெயில் சொல்லு. அந்த அமைச்சரே விளக்கம் சொல்லிட்டாரு. எந்த அமைச்சரு?
துறை அமைச்சர் விளக்கம் கொடுத்துட்டாரு.
எந்த அமைச்சரு? உங்களால் ஊழல்வாதி என்று குற்றம் சாட்டப்பட்ட அவரது தொகுதியிலேயே போய் அவர் மண்ணிலேயே நின்று உங்களால் ஊழல்வாதி என்று குற்றம் சாட்டப்பட்ட செந்தில் பாலாஜி ஊழல் செய்யல எங்க அரசாங்கம் சொல்றான். இதை வச்சு லாஜிக் இருக்காவா? திருடலாம் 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 சொல்றது போல இருக்கு. இந்த பைத்தியங்களை நம்மள பைத்தியம் பைத்தியங்கோ. அதே போல ஊழல்வாதி ஊழல் வழக்குல 1.5 வருஷம் ஜெயில இருந்துட்டு வந்திருக்காரு, ஜாமீன்ல வந்திருக்காரு. இப்ப அவரு ஜாமீனே தொங்கல்ல நிக்குது. அந்த ஜாமீன்ல இருக்கிற ஒரு ஊழல்வாதியை விட்டு ஊழல் நடக்கல. இதை விட கேவலம் ஒரு தமிழ்நாடு அரசுக்கு உண்டா? நீ சொல்லு, செந்தில் பாலாஜி சொன்னதே நீ சொல்லு, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லு. அதை நாங்க டிஃபைன் பண்றோம், அதை நாங்க எய்த்து சொல்றோம். அதானியே உன்னை வந்து சந்திச்சாரு. ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி பரபரப்பான செய்திகளா இருந்துச்சு. அதானியும் அதானி மகனும் உன் மருமகனையும் ஒன்னையும் சந்திச்சாங்க, முதலமைச்சரையும் சந்திச்சாங்கன்னு ஒரு பரபரப்பு செய்தி வந்துச்சா இல்லையா?
ஆனா திமுக சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு புகைப்படம் நீங்க காட்டுங்க அப்படிதான் சந்திச்சாங்க, நீங்க வந்து போற போக்குல எதுவும் பேசிட்டு போகாதுங்க அப்படின்னு.
தனி விமானத்துல வந்தாரு, தனி விமானத்துல போனாரு, சந்திச்சாங்க. புகைப்படம் இல்லாம சந்திச்சாங்க. புகைப்படம் இருக்கிறதுல ஆதாரம், நீங்க புகைப்படம் ஆதாரம் தர முடியுமா?
நீங்க புகைப்படமா தான் தர முடியாது, அதெல்லாம் விட்டுருங்கம்மா, சந்திச்சார் சந்திக்கலாம், அதெல்லாம் விடுங்க. அதானி மேட்ரு இம்ப்ரூவ் பூம் ஆகுது. அடுத்த நாள் இசைவாணி பாடல் பாடல் பூம் ஆகுது. சோ அதானி மேட்டரை அடக்குவதற்காக இசைவாணி மேட்டரை திமுகவை இன்னைக்கு வைரல் பண்ணிட்டு இருக்காங்கிறத என்னோட குற்றச்சாட்டு. திரும்ப இசைவாணிக்கு வருவோம். அது பொம்பளையா இருந்தா பெண்ணா இருந்தா ஒரு பாடல் பாடுது, அதுல திருவள்ளுவன் அறிவுங்கிறவன் தான் அந்த பாடலை எழுதியிருக்கான். அந்த கேஷ்லெஸ் சொசைட்டியுடைய ஒரு அங்கம் அவன்.
ம்ஹும். ஆம்.
அவனுக்கு அறிவு இருக்குல்ல, அவன் அறிவு கட்ட முண்டம், திருட்டு பையன், அயோக்கிய பையன், காலி பையன் அவன். அந்த காளிப்பையன் எழுதி கொடுத்ததுக்கு இவ மெட்டமைச்சு பாடுறான். அதுக்கு மேடை அமைச்சு கொடுத்தது ஜாதி மத வெறி பிடித்து அலையக்கூடிய பாரஞ்சித்து. இந்த முட்டாள் கூட்டத்திற்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். கிறிஸ்துவத்தில் இருக்க அவ கிறிஸ்துவச்சி, அவளால பேசுறேன். இசைவாணி சிலுவை பொருள் தான் அந்த பாட்டையே பாடுறான், கரெக்டுங்களா?
ஆம்.
அப்ப நீ கிறிஸ்துவத்தை தழுவி விட்டாய். கிறிஸ்துவத்துல பெண்களுக்கு என்னென்ன உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கு உனக்கு தெரியுமா?
ம்ஹும்.
அதை பத்தி பாட்டு பாடுறது உனக்கு துப்பு இருக்கா, தெம்பு இருக்கா, திராணி இருக்கா, துணிச்சல் இருக்கா உனக்கு? ஆயர் ஆக முடியுமா ஒரு கிறிஸ்துவச்சி? இல்ல ஒரு இந்த ஃபாதர் ஆக முடியுமா? இல்ல போப்பாண்டவர் ஆக முடியுமா ஒரு பொம்பளையால கிறிஸ்துவத்துல? மத குருமாரா ஆக முடியுமா? நீ கன்னியாஸ்திரியை தான் ஆகலாம். அந்த கன்னியாஸ்திரிகள் அனைவரும் ஃபாதர்கள் வந்து அந்த கன்னியாஸ்திரிகளை பெண்டாடுறாங்கன்னு எவ்வளவோ குற்றச்சாட்டுகள் வந்துடுச்சு.
ம்.
எவ்வளவு குற்றச்சாட்டு வந்திருக்கு. பாவ மன்னிப்பு கேட்க போன இடத்துல பாவ மன்னிப்பு கேட்க போன பெண்ணை ஒரு பாதிரியார் கரெக்ட் பண்ணி அவன் அந்த பெண்ணை நாசப்படுத்தியதோடு இல்லாமல் அவருக்குள்ள பிஷப்பு ஆயரு அவனெல்லாம் கூப்பிட்டு அந்த பெண்ணை விருந்து வைத்ததெல்லாம் நடந்துச்சே. அதுக்கெல்லாம் உங்களால கவிதை வாசிப்பு எழுதி உங்களால ஒரு பாட்டு பாட முடியுமா? நீங்க ஆம்பளையா இருந்தா பாடுவீங்களா?
ம்.
பாடுறீங்களாடான்னு கேட்கிறேன். இப்ப சமீபத்துல 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கேஸ்ல ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. ஒரு கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்துல, கேரளாவில் ஒரு கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்துல ஒரு பெண் குழந்தை, அங்க ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற பெண் குழந்தைய கொன்னு கிணத்துல போட்டாங்க.
ம்.
அந்த புள்ள தற்கொலை பண்ணிட்டு தான் சொல்லி ஒரு நாடகம் ஆடிட்டாங்க. அந்த கேஸ் புலன் விசாரணையில அந்த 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 ஹாஸ்டலுக்கு திருட போயிருக்கான் ஒரு திருட.
ம்.
அவன் திருட ஏறி குதிச்சுக்கிறப்ப 4 பேர் கொண்டு வந்து ஒரு பாடியை கொண்டு வந்து கிணத்துக்குள்ள போட்டிருக்காங்க. அவன் விட்னஸ் கொடுக்குறான், நான் திருட போனேன், திருட போனப்ப 4 பேர் கொண்டு வந்து ஒரு பெண்ணின் சடலத்தை வந்து கிணறுல போட்டாங்க, நான் பார்த்தேன்னு. அதுக்கப்புறம் அதுல ஆய்வுகள் நடத்தி விசாரணை செய்து அந்த பாதிரிகளும் அந்த பெண்ணை கொலை செய்வதற்கான நோக்கமும் ஏன் கொலை செய்யப்பட்டால் என்கின்ற விஷயமும், ஒரு பெண்ணை, ஒரு கன்னியாஸ்திரியை, ஒரு கல்லூரி மாணவியை அங்க படிக்கக்கூடிய மாணவியிடமும் கன்னியாஸ்திரியிடமும் தவறாக நடந்து கொண்டிருந்த பாதிரியாரை இந்த புள்ள பார்த்துட்டான்.
ம்.
இவ போய் வெளியில சொல்லக்கூடாதுன்னா அந்த புள்ளைய கொன்னுட்டாங்க. அதுதான் வழக்கு. அந்த வழக்குக்கான தீர்ப்பு சென்ற 3 ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது. இதையெல்லாம் இணைச்சு நீங்க ஒரு கவிதை பாட முடியுமா? ஒரு கவிதை எழுத முடியுமா? இந்த அறிவு கட்ட அறிவு எழுதுவானா? இந்த அறிவு கட்ட அறிவு எழுதுவானா? இது பெண் உரிமைக்கு எதிரான செயல் இல்லையா? ஒரு பெண்ணையே கொலை பண்றான், ஒரு பெண்ணை வந்து தவறான பயன்படுத்தி விட்டு அதை பார்த்துட்ட பெண்ணுங்கிறதுனால இன்னொரு பெண்ணையும் கொலை பண்றான். இதை நீங்க கவிதை எழுதி பாடுவீங்களா?
ம்.
இதுக்கு உங்களுக்கு தெம்பு இருக்கா, துணிவு இருக்கா, துணிச்சல் இருக்கா?
இதுக்கெல்லாம் இல்ல இல்ல. இதே போல ஒவ்வொரு மதத்திலும் இருக்கலாமா?
ஆமா.
ஹிந்து சனாதன தர்மத்தில் மட்டும்தான் நீ என்ன லாஜிக் பேசினாலும் அதை உடைக்கிறதுக்கான சூட்சமும் இருக்கிற ஒரே மதம் இந்து தர்மம் மட்டும்தான். கிறிஸ்தவத்துல 1000 விஷயம் இருக்கமா பைபிள்ல கேள்வி கேட்கக்கூடிய விஷயம் நான் எடுத்து தரேன்.
ம்.
என்னென்னலாம் பெண்களுக்கு எதிராக இருக்கு, என்னெல்லாம் இந்த அறிவியலுக்கு ஒத்து வராத விஷயங்கள் பைபிள்ல இருக்கு, நான் ஒரு கோட் பண்ணி தரேன். இந்த அறிவு கெட்ட அறிவு கவிதை எழுத சொல்லி, இந்த இசைஞானியை மெட்டு எழுத சொல்லி, இந்த மதவெறியன் ஜாதி வெறியன் ரஞ்சித்தை மேடை அமைச்சு கொடுத்து அப்படி ஒரு பாட்டு பாடுவாங்களா? நீங்க பெண் சமூகத்துக்கு ஆதரவான இதை செய்யறீங்கிறீங்க, அப்ப இதுவும் பெண் சமூகத்துக்கு எதிரானது தானே, இதை நீங்க செய்வீங்களா? இதை செய்யறதுக்கு தயாரா இருக்கீங்களா? இதெல்லாம் செய்ய மாட்டீங்க. ஹிந்து மதம் உங்களுக்கு இலக்காரம், ஹிந்து மதம் நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னா ஹிந்துக்களுக்கு சூடு இல்ல, சொர்ணம் இல்ல, மானம் இல்ல, ரோசம் இல்ல, வெக்கம் இல்ல, எல்லா பேரும் சோத்தால் அடித்த பிண்டங்களா இருக்காங்க அப்படிங்கிற நினைப்புல தானே பண்றீங்க. ஒன்று படுவா ஹிந்துக்கள், எகிரி அடிப்பா ஒரு நாள். அப்ப இந்த ரஞ்சித்துகளும் அறிவுகளும் இசைவாணிகளும் தூசு தட்டி துடைத்தறியப்படுவார்கள். அன்னைக்கு சாது மிரண்டால் காடு கொள்ளாது. நீ அடிக்க அடிக்க அடி வாங்கிக்கிட்டே இருக்க, இவன் சூடு சொன்ன இல்லாதவன் நீ நினைச்சுக்கிட்டே இருக்க, எழுந்து அடிப்பான். நான் நேற்று ஒரு பேட்டியில சொன்னதுதான் இப்பயும் சொல்றேன். திமுகவில் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அந்த ஐயன் ஐயப்பனுடைய அருள் வேண்டி நீங்கள் 48 நாள் விரதம் இருந்து 48 மைல் கடந்து சென்று அந்த ஐயனை தரிசித்து அந்த ஐயனின் அருளை பெற வேண்டி நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய உண்மையான ஐயப்ப பக்தராக இருந்தால் நீங்கள் திமுகவில் இருக்க லாயக்கற்றவர்கள். நீங்க ஐயப்பனின் பக்தனாக இருக்க வேண்டுமா, திமுகவின் உறுப்பினராக இருக்க வேண்டுமா என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். திமுகவின் உறுப்பினராக இருந்தால் ஐயப்பனின் பக்தனாக நீங்கள் இருக்கவே முடியாது. நீங்க ஐயப்ப பக்தனாக இருந்தால் திமுகவில் இருக்கவே கூடாது. ஏன்னா சேகர் பாபு சொல்றாரு, நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்திருக்கு, நாங்கள் வந்து சட்ட வல்லுநர்கள் தான் ஆய்வு நடத்திக்கிட்டு இருக்கோம், அதுல தவறு இருக்கும் பட்சத்தில் நடவடிக்கை பாயும்.
ஆமா. நடவடிக்கை
கஸ்தூரி மேட்டர்ல ஏன்டா சட்ட வல்லுநர்களோட உட்கார்ந்து பேசல? புடிச்சு உள்ள வச்சுங்களா கஸ்தூரி அம்மாவை. அப்பதான் அந்த சட்ட வல்லுநர்கள் எங்கடா போனாங்க உங்களுக்கு? இசைவாணி யாரு? சேகர் பாபு விட்டு புள்ளையா? இல்ல யார் அந்த அம்மா? அதுக்கு மட்டும் உங்களுக்கு சட்ட வல்லுநரோட பேசுறீங்க. ஒருத்த வந்து ஆஸ்பத்திரிக்குள்ள பூந்து ஆஸ்பத்திரியில லேபர் ரூமுக்கு போய் பிள்ளையோட தொப்புள் கொடியை அறுக்கிறான், அது உங்களுக்கு தப்பு இல்ல, அவனை மன்னிப்பு கேட்டான்னு அவனை விட்டு முதல் நாள் சொல்லுங்க மன்னிப்பு கேட்காம விட்டா மாட்டோம் அப்படிம்பாரு சுகாதாரத்துறை அமைச்சர். மறுநாள் வந்து அவர் என்ன கொலையா பண்ணிட்டாரு, அந்த ஆஸ்பத்திரி மேல பெனால்டி போட்டியாச்சா? ஐயோ, ஆஸ்பத்திரி தப்பு பண்ணா இவனும் தப்பு பண்ண, ரெண்டு பேருக்கும் தண்டனை கொடுக்கணும்ல.
இவரோட அறியாமையில பண்ணிட்டாரு, டாக்டர் தான் அதுக்கு வந்து வழிவகுத்து கொடுத்தாங்கன்ற கருத்து.
அறியாமை பண்ணாலும் இவனுக்கு புடிச்சு உள்ள வச்சு 10 நாள் ஜெயில் தண்டனை கொடுப்பா, இன்னொரு அறியாமையா பண்ணாம இருப்பான். இன்னைக்கே வந்து கொலையா பண்ணிட்டான்னு கேக்குற. அப்ப முன்னுக்கு பின் முரணான அரசாங்கத்தை தானே இங்க நடத்திட்டு இருக்கீங்க. இந்த இந்து மத இந்து ஜனாதன தர்மத்தை ஒருத்தன் ஒழிக்கணும்னு மாநாடு போடுறான்.
ஒருத்தர் டெங்கு, மலேரியா, கொரோனா போல சனாதனத்தை ஒழிக்க தான் வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் பேச முடியுது. இங்கே அசிங்கமான பொம்மைகள் தான் இந்து ஆலயங்கள் ஒருத்தரால பேச முடியுது. இந்து மதத்தை வந்து சாத்தான்களின் கூடாரங்கள் ஒரு பாதிரியால இங்க பிரச்சாரம் பண்ண முடியுது. காரணம், இந்துக்களிடையே ஒற்றுமை இல்லை. அந்த ஒற்றுமையை நீங்கள் உருவாக்கும் வரை, இந்து ஓட்டு வங்கி என்று ஒன்று இங்கு உருவாகாத வரை நீங்கள் காலில் போட்டு மிதிக்கப்படுவீர்கள், நசுக்கப்படுவீர்கள். இப்படிப்பட்ட இசைவாணிகளும் ரஞ்சித்துகளும் உங்களை காரி காரி உங்கள் மீது உமிழ்ந்து கொண்டே இருப்பார்கள். நீங்கள் உணர்வுள்ள ஹிந்துவாக இருந்தால், நீங்கள் உண்மையான ஹிந்துவாக இருந்தால், உங்களுக்கு பக்தி இருந்தால், நீங்கள் இறைவனை நம்பக்கூடியவனாக இருந்தால் ஒன்றுபடுங்கள் ஹிந்துக்களே என்று அன்புடன் இங்க கோரிக்கை வைக்கிறோமா.
இப்போ இசைவாணி அவர்கள் பாடின அந்த பாடலுக்கு ப. ரஞ்சித் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருந்தார். அதுல தவறு இல்லை அப்படின்றாரு. அதே மாதிரி தான் விசிகாவோட தலைவர் திருமாவளவன் அவர்களும் அதற்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தார்.
ஆமாமா, ஐயப்பனை திட்டினா ஆதரவு தெரிவிப்பார் திருமாவளவன். பழனி கோயில போய் பிச்சை எடுப்பாரு. போன வாரம் பழனி கோயிலுக்கு போன, அடுத்த வாரம் மாலை போட்டு சபரிமலைக்கு போவியா?
அதுக்கும் ஒரு கருத்து சொல்றாரு, சனாதன எதிர்ப்பு அப்படின்றது வேற, நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை, ஆன்மீகம் அப்படின்றது.
ஏன்னா லூசு பையில ஆன்மீக நம்பிக்கை தான் சனாதன தர்மம், சனாதன தர்மம் தான் ஆன்மீகம், ஆன்மீகம் தான் இறைபக்தி, இறைபக்தி தான் சனாதன தர்மம். இவனை எப்படிதான் குழப்பம் பாருங்க. ஹிந்து இசம் வேற, ஹிந்துத்துவா வேற, ஹிந்து மதம் வேற, பார்ப்பனியம் வேற, பார்ப்போன் வேற, எல்லாம் இவனை பிடிச்ச டிக்ஷனரியில கண்டுபிடிச்சது இவனும். வேற எந்த போல தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. சனாதனம் வேற, ஹிந்து மதம் வேற, அறிவு கெட்ட பசங்க. இதை போல கிறிஸ்துவத்திலையும் இஸ்லாத்திலையும் பேச முடியுமா? அங்க இருக்கிற அட்டூழியங்களை பேச முடியுமா? இசைவாணிக்கு திருமாவளவன் சப்போர்ட் பண்ணுவாருமா? இசைவாணிக்கு ரஞ்சித் சப்போர்ட் பண்ணி தான் தீருவான். அவனுக்கு ஏதோ இப்போ வந்து ரீல்ஸ் கிரியேட் பண்றதுக்கு ஒரு காம்படிஷன் வச்சிருக்காங்களா இசைவாணிக்கு சப்போர்ட் பண்ணி. நாங்களும் போடுவோம், நீ இதை செஞ்சினா நாங்களும் ரீல்ஸை உருவாக்குவோம். எங்கள் டீம் எழுத்தாளர் இருக்கான், எங்கள் டீம் கவிஞர் இருக்கான், எங்கள் டீம் இசையமைப்பாளர் இருக்காங்க, எங்கள் டீம் பாடக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளை, உண்மையாக கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவின் வழியில் நடக்கக்கூடிய பைபிளை உண்மையாக நம்பக்கூடிய கிறிஸ்துவர்கள் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க வேணும். இல்லாட்டி அவ கிறிஸ்துவச்சியா இருக்கிறதுனால நாங்கள் கிறிஸ்துவத்தை இப்படி பாட்டு பாடி கேவலப்படுத்தி ரீல்ஸ் போடுவோம். அவன் ரீல்ஸ் போட போறேன்னு சொல்றான்ல, நாங்களும் போடுவோம். ரஞ்சித்தையும் கிழிப்போம், திருவள்ளுவன் அறிவையும் கிழிப்போம், இசைவாணியும் கிழிச்சு தொங்க போடுவோம். அவனுக்கு சப்போர்ட்டுக்கு எவன் வந்தாலும் கிழிப்போம். நாங்களும் இசை வைப்போம், நாங்களும் பாட்டு பாடுவோம், நாங்களும் ரீல்ஸ் பண்ணுவோம். வா போட்டு பார்த்துக்குவோம்.
இப்ப தேனியிலேருந்து ஒரு பிரபலமான ஒருத்தர் இருக்காரு. அவரும் இந்த மாதிரி ரீல்ஸ் டிக்டாக்லாம் பண்ணி போடுவாரு. அவரும் இசைவாணி அவர்கள் பாடின அந்த பாட்டுக்கு வந்து அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. அதற்கு வந்து அடுத்த நாள் விசிக சார்ந்தவர்கள் வந்து அவரை வந்து அடிக்கிறாரு. அதுல ஒரு இஸ்லாமியரும் வந்து இருக்கிறாங்க. அப்ப வந்து இந்த இசைவாணி பாடலுக்கு தான் அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து வந்தப்போ அவங்க தரப்புல அதுக்காக இல்ல, திருமாவளவனை வந்து இவர் வந்து குறைத்து சொல்லியிருந்தாரு, திருமாவளவன் அவர் சொன்னதுனால அதுக்கு தான் நாங்க தாக்குறோமே தவிர இசைவாணி இது மத ரீதியா அதை எடுத்துட்டு போகாதுங்க அப்படின்னு சொல்லி.
இப்ப திருமாவளவன் வந்து பட்டியலின மக்களுக்கான தலைவனாகவும் பட்டியலின மக்களுக்கான இயக்கமாகவும் நடத்திட்டு இருந்ததெல்லாம் மறைஞ்சு போச்சு.
இப்ப ஒரு சிறுபான்மையின மக்களுக்காக கட்சி நடத்திட்டு இருக்காரு. அவர் வந்து பொது தொகுதியை ஒண்ணு கேட்டு வாங்கி ஒரு பட்டியலினத்தை சார்ந்த சகோதரனுக்கு அங்க சீட்டு கொடுத்தா அவரை ஜெயிக்க வச்சிருக்கலாம்ல. ஆனா ஆளூர் ஷானவாசுக்கு தான் அந்த சீட்டை கொடுத்தாரு. பொது தொகுதியை வாங்கி ஆளூர் ஷானவாசுக்கு கொடுத்தாரு. ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு மிகப்பெரிய பட்டியலின மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் ராமேஸ்வரம் அந்த பகுதியில் ஏதோ ஒரு பெரிய கலாட்டா, இவன் வீட்டை கொளுத்தி அவன் வீடு பூந்து அடிச்சு பெரிய பிரச்சனை. அதை வந்து விசாரிக்க போறாரு திருமாவளவன். பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல சேர்ல உட்காந்துட்டு பட்டியலின மக்கள்லாம் திண்ணையில தெருவில் உட்காந்துருக்காங்க, இவர் சேர்ல உட்காந்து பேசுறாரு. இஸ்லாமியர்கள் தெருவுக்கு போறாரு, அவங்க எல்லாம் சேர்ல உட்காந்துருக்காங்க, இவர் நின்னுகிட்டு பேசுறாரு. இதுதான் இவங்களுடைய அரசியல். இவங்களுக்கு அவங்கள்ட்ட இருந்து பணம் வேணும், இவங்களுக்கு அவங்கள்ட்ட இருந்து ஓட்டு வேணும். இந்துக்களை எப்படி வேணாலும் சமாளிச்சுக்கலாம், அசிங்கப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம். எலெக்ஷன் வந்துச்சுன்னா 1000 ரூபாய் பணம், கோழி பிரியாணி, குவார்டர் கொடுத்தா அவங்களை எப்படியா இருந்தாலும் விலைக்கு வாங்கிடலாம். ஒரு தடவை தான் இந்துக்களை எப்படி ஏமாத்தணும்னு எங்களுக்கு தெரியும்னு துரைமுருகனே பேசினாரு. எலெக்ஷன் நேரத்தில் விபூதியை கொஞ்சமா வச்சுட்டு போனோம்னா இந்துக்கள்லாம் ஏமாந்துருவாங்க. சூடு சொரணல் இருக்கு இந்துக்கள் வந்து இப்படி இருக்கிற வரைக்கும், இந்துக்கள் திராவிட இயக்கங்கள் பின்னால் செல்லும் வரை, இந்துக்கள் திராவிட திமுக சொல்லிடுச்சுன்னு விடுதலை சிறுத்தைகளுக்கு ஓட்டு போடும் வரை, இந்துக்கள் திமுக சொல்லிடுச்சுன்னு இஸ்லாமிய இயக்கங்களுக்கு ஓட்டு போடும் வரை இந்த அவலங்கள் தொடரதான் செய்யும். ஹிந்து, அதனாலதான் சொல்றேன், ஹிந்து மத ஒற்றுமை இங்கு தேவை. ஹிந்து வாக்கு வங்கி ஒன்றை உருவாக்க வேண்டும். அதற்கு ஹிந்துக்கள் இன உணர்வோடு செயல்படணும். எப்படி பட்டி இஸ்லாமிய வாக்கு வங்கி, இஸ்லாமியர்களின் வாக்குகள் ஜமாத்தில் முடிவு செய்யப்படுகிறதோ, கிறிஸ்துவர்களின் வாக்கு சர்ச்சில் முடிவு செய்யப்படுகிறதோ, அதே போன்று இந்துக்களின் வாக்கும் முடிவு செய்யப்பட வேண்டும். அப்படிப்பட்ட வாக்கு வங்கி இங்கு உருவாகாத வரை இந்துக்கள் ஒழிக்கப்படுவார்கள், நசுக்கப்படுவார்கள். பங்களாதேசில் நடக்கிறது கூட தமிழ்நாட்டில் நடக்கிறது, நடந்தால் நடக்கும், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இப்போ இசைவாணி அவர்கள் அந்த பாடிய பாட்டுக்கு வந்து நடவடிக்கை தவறு இருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சேகர்பாபு அவர் சொல்லியிருக்காரு. அவரே வந்து நம்ம பார்க்கும் சபரிமலை கோவிலுக்கு வந்து அவரும் அவருடைய மனைவியும் வந்து விரதம் இருந்து போறாங்க அப்படின்றார். அப்ப அவர் வந்து இந்த ஒரு விஷயத்துல அவர் இப்படி இருக்காரு, அவர் கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு எடுத்துக்க முடியும்.
அவர் உண்மையான ஐயப்ப பக்தரா இருந்தா இசைவாணி பிடிச்சி நட்ட உள்ள வச்சு மிதி மிதின்னு மிதிச்சிருப்பார். இவங்கெல்லாம் நடிகர்கள், நாங்கெல்லாம் நடிகர் இல்லை. நாங்கெல்லாம் கேமராக்கு முன்னாடி தான் நடிப்போம். இவங்கெல்லாம் 24 மணி நேரம் கேமரா இருக்கோ இல்லையோ மக்களுக்காக நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் ஆன்மீகவாதி, என் பொண்டாட்டி ஆன்மீகவாதி, என் சம்சாரம் கோயில் கோயிலா போகும், என் சம்சாரம் அடாது விடை மழை பெய்தால் விடாது தீச்சட்டி வந்து தீமிதிக்கும், இப்படிங்கிறது போனாலும் ஒரு பிரபகாண்டா அப்ப பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இப்ப நம்ம கூட பார்த்தோம், இந்த மழையில வந்து துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து கோட்டு போட்டு அவர் கோவிலுக்கு போறாரு.
அதெல்லாமா சொல்ல என்ன அதெல்லாம் செய்வாங்க. ஆனா இவங்க உண்மையான பக்தர்கள் கிடையாது. இவங்கள் இந்துக்களை ஏமாற்றுவதற்காக செய்யக்கூடிய செயல். சேகர் பாபு உண்மையான ஐயப்ப பக்தனாக இருந்தால் அவனுக்கு ரோசம், மானம் பொங்கி இருக்கணும், அப்படி கோபம் கொப்பளிச்சிருக்கணும். இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல வந்து முதலமைச்சரின் கிச்சன் கேபினெட்ல மிகப்பெரிய அதிகாரத்தோடு விளங்கக்கூடிய சேகர் பாபு உண்மையான ஐயப்ப பக்தனாக இருந்தால், நீ மனைவிமாருடன் சென்று அந்த ஐயப்பனை தரிசிக்கக்கூடிய ஒரு மாபெரும் பக்தனாக இருந்தால், இசைவாணி என்னால உள்ள புடிச்சு போட்டு, ரஞ்சித்தை உள்ள புடிச்சு போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்கி இருக்கணும். நீ அப்ப உண்மையான ஐயப்ப பக்தன்.
நீ வேடதாரி, நீ வேஷதாரி, நீ நடிகை, நீ பொய்யானவன். அதனாலதான் சட்ட வல்லுநர்களும் ஆலோசனை நடத்துறேன்.
சார், எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.